Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கையில பொறுமையா இருந்தா நம்மளுடைய நிலை மாறும், வாழ்க்கையில பொறுமையா இருந்தா நிறைய சக்சஸ் கிடைக்கும், இந்த மாதிரி பல கதைகளை வந்து பொறுமையா இருந்தா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நாமளும் சரி பொறுமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். ஆனா அது கடைசி வரைக்கும் நம்மளால முடியுது அப்படின்னு கேட்டா மில்லியன் கணக்கான கொஷின். சரி, வாழ்க்கையில பொறுமையா இருந்தா நிஜமாவே நல்லது நடக்குமா? வாழ்க்கையில பொறுமையா இருந்தா நிறைய சக்சஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவா வந்து தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பொறுமையா இல்லாம நிறைய இடத்துல இழந்திருக்கீங்களா? பொறுமையா இருந்தா இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற பல டவுட் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த வீடியோவை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்க. பொறுமையா இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு குட்டி கதை மூலியமா உங்களுக்கு நான் சொல்றேன், அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ள சிங்கம். ஆக்சுவலா காடு அப்படின்னு இருந்தாலே அதுக்கு ஒரு சிங்கம் அப்படின்னு இருக்கும். அந்த சிங்கம் தான் ராஜாவா இருக்கும். எல்லா விலங்குகளும் அதுக்கு அடிபணிகிற மாதிரி தான் இருக்கும். எப்பவுமே ஒரு கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் தலைவனா இருக்கான் அப்படின்னா எப்படா அவன் கீழே விழுவான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. இது காட்டுக்கா இருந்தாலும் சரி, வீட்டுக்கா இருந்தாலும் சரி, நாட்டுக்கா இருந்தாலும் சரி, அப்படிதான். சரி, அந்த சிங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா இரை தேடி அந்த காடை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கே தெரியாம ஒரு வெட்டி வச்சிருந்த அந்த குழிக்குள்ள அந்த சிங்கம் அப்படிங்கிறது போய் விழுக ஆரம்பிக்குது. அந்த மாதிரி விழுந்த உடனே பக்கத்துல இருக்கிற அந்த விலங்குகளெல்லாம் சும்மாவா இருக்கும்? தனக்கு ராஜாவா இருந்த ஒரு சிங்கம் கீழே விழுந்த உடனே மனசுக்குள்ள எப்படா விழுவான் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்தது அங்க இருந்த விலங்குகள் எல்லாம். ஆனா அந்த சிங்கம் அந்த குழிக்குள்ள விழுந்ததுமே அந்த குரங்கு மட்டும், ஒரே ஒரு குரங்கு மட்டும் பாக்குது. அதை பார்த்த உடனே அந்த குரங்குக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். இவ்வளவு நாளா இந்த காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லி கம்பீரமா திரிஞ்சிட்டு இருந்த ஒரு சிங்கம் இன்னைக்கு குழிக்குள்ள விழுந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்து கொஞ்சம் ஏளனமா சிரிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. அந்த சிங்கம் உள்ள விழுந்த உடனே மேல வர்றதுக்கு முயற்சி பண்ணுது, அதால வர முடியல. ஏன்னா மிகப்பெரிய ஒரு குழியா இருக்கு. அந்த சிங்கத்தை பார்த்து அந்த குரங்கு ஏளனமா சிரிக்க ஆரம்பிக்குது, கிண்டல் பண்ண ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல என்ன பண்ணுது அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஒரு சில கல்லெல்லாம் எடுத்து அந்த சிங்கத்து மேல அடிக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி குரங்கு அடிச்சாலும் கேலி கிண்டல் பண்ணாலும் அந்த சிங்கம் எதுவுமே பண்ணாம அந்த குழிக்குள்ள கொஞ்சம் பொறுமையாவே இருக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல அந்த குரங்குகளெல்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு குரங்கு பத்து குரங்காச்சு, பத்து குரங்கு நூறு குரங்காச்சு. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமே வந்து உருவாச்சு. அந்த குழிக்குள்ள விழுந்திருக்கிற அந்த சிங்கத்தை பார்த்து அங்க இருக்கிற மொத்த குரங்குகளும் ஏளனமா பேச ஆரம்பிக்குது, சிரிக்குது, கிண்டல் பண்ணுது. காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லி திமிரா சொல்லிட்டு இருந்த சிங்கம் இன்னைக்கு குழிக்குள்ள விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த வார்த்தைகளெல்லாம் பேசி அந்த சிங்கத்தை இழிவுபடுத்துது. அங்க இருக்கிற எல்லா குரங்குகளும் பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு கல்லா எடுத்து அந்த சிங்கத்தை மேல அடிச்சுக்கிட்டே இருக்கு. அத்தனை வலிகளுமே தாங்கிட்டு இருந்த அந்த சிங்கம் எதுவுமே பண்ணாம அந்த குழிக்குள்ளவே கொஞ்சம் பொறுமையாவே இருக்க ஆரம்பிக்குது. இந்த பொறுமை ரொம்ப நேரத்துக்கு போய்கிட்டே இருக்கு. இந்த குரங்குகளோட அட்டகாசம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. பக்கத்துல இருக்கிற எல்லா கல்லும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்லா அந்த சிங்கத்து மேல அடிக்க அடிக்க வலி தாங்க முடியாம அந்த குழிக்குள்ளவே தவிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணல. பொறுமையை மட்டும் விட்டு கொடுத்துறாம கடைசி வரைக்கும் அந்த சிங்கம் அந்த குழிக்குள்ளவே இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த சிங்கம் அந்த குழியை விட்டு தாவலாம் அப்படின்னு சொல்லி எட்டி தாவ ஆரம்பிச்சிச்சு.
அந்த குழியை விட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்து வெளியில சிங்கம் கம்பீரமா நிக்க ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி பத்து டைம் இருபது டைம் அந்த குழியை விட்டு வெளியில வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ண சிங்கம் அதால வர முடியல. ஆனா இப்ப ஜஸ்ட் ஒரே ஒரு முயற்சி தான் பண்ணுச்சு, அந்த குழியை விட்டு வெளியில வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த சிங்கத்து மேல அங்க இருக்கிற எல்லா குரங்குகளும் ஏளனமா பேசி பேசி கிண்டல் பண்ணி பக்கத்துல இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து அந்த சிங்கத்து மேல அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு பாத்தீங்களா. ஒவ்வொரு கல்லும் அந்த குழியை வந்து நிரப்பிக்கிட்டே இருந்துச்சு. அது வரைக்கும் அந்த சிங்கம் அப்படிங்கிறது பொறுமையை வந்து காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அந்த குழி ஃபுல்லா கல்லு தான் நிரம்பி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த சிங்கம் தாவும் போது ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்து கம்பீரமா நிக்க ஆரம்பிச்சிச்சு. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பேரை சந்திச்சிருப்போம். இந்த குரங்கு மாதிரி தான் நம்மளை நிறைய இடத்துல கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் உடனே நம்மளுடைய ரியாக்ஷனை காட்டணும் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஏன் தெரியுமா? சிங்கம் இந்த குரங்கெல்லாம் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணும்போது ஏளனமா பேசும்போது உடனே ரியாக்ஷன் பண்ணியிருந்தா அதால ஒண்ணுமே பண்ண முடிஞ்சிருக்காது. ஒருவேளை சிங்கம் ரொம்ப ஆக்ரோஷமா கத்தி இருந்தா அங்க இருக்கிற குரங்குகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கும். கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காது. அந்த சிங்கத்தோட பொறுமை குரங்குகளை வந்து கையில கல்லை எடுக்க வச்சது, அந்த கல்லை வந்து எரிய வச்சது, அந்த கல்லு தான் அந்த குழியை வந்து நிரப்ப வச்சது. கடைசியில் அந்த சிங்கம் கம்பீரமா மேல வந்து நிக்க ஆரம்பிச்சது. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சிங்கத்தோட பொறுமை. சிங்கம் ராஜா தான், சிங்கத்தால எல்லாமே பண்ண முடியும். ஆனா இருந்தாலும் அந்த இடத்துல பொறுமை அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறத சிங்கம் கொஞ்சம் உணர்ந்து இருந்ததுனால தான் கடைசியா சிங்கம் ஜெயிச்சது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய இடத்துல கண்டிப்பா நம்ம பொறுமையா இருக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாவே இருக்கு. அது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ள இருக்கலாம், இல்ல உங்களுடைய எதிரி உங்களை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கும் போது, உங்களை வந்து ஏதாவது ஒரு கட்டத்துல மாட்டி விடணும்னு நினைக்கும் போது, இல்ல வேற ஏதாவது சிக்கல்ல சிக்க வைக்கணும்னு நினைக்கும் போது, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொஞ்சம் நீங்க பொறுமையை இருந்து யோசிச்சாலே அது சரியான ஒரு முடிவை கொடுக்கும். வாழ்க்கையில பொறுமை அப்படிங்கிறது நிச்சயமாவே முக்கியமானது, அவசியமானது. நானும் இந்த கதையை படிச்ச பின்னாடி பொறுமை எந்த அளவுக்கு அவசியம், எந்த அளவுக்கு முக்கியம், எப்படியெல்லாம் நம்மளுடைய நிலையை மாத்தும், எப்படியெல்லாம் நமக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த கதை மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.